நம்ம நாட்டுல மக்கள் தொகை ஒரு பிரச்சனைன்னு தொடர்ந்து பேசுறோம். ஆனா வெளிநாட்டுல இருந்து இங்க வணிகம் செய்யறவங்களுக்கு மக்கள் தொகை தான் மூலதனமே, மக்கள் தொகை தான் பிரதானமே. நம்ம நாட்டுல தான் வறுமைக்கு காரணம். வறுமைக்கு காரணம் மக்கள் தொகையே கிடையாது. இங்க இருக்கிற மல்டிநேஷனல்ஸ் இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வருவதே, எந்த கம்பெனி இங்க வந்தாலும் அவன் மக்கள் தொகை தான் வச்சு வாங்குறான். இங்கிலாந்துல வந்து ஒரு 500 பேர் ஒரு பொருளை வாங்குறான்னு வச்சுங்க, ஒரு 500 ரூபா கொடுத்து வாங்குறான்னு வச்சுங்க, அதை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம ஊர்ல அந்த 500 பேர் 5000 பேர் வாங்க வைக்க முடியும், அவனோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. அப்படிதான் இங்க எல்லாமே இருக்குது. இந்தியாவில் வந்து நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. இந்தியாவில் வந்து இங்க இருக்கிற சாதாரண பெண்கள் மத்தியில் காஸ்மெட்டிக் விற்கும்னு நினைச்சீங்களா? லிப்ஸ்டிக் விற்கும்னு நீங்க நினைச்சீங்களா? ஐப்ரோ my Kajal எல்லாம் அது விற்கும் நீங்க நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஆனா இது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால இங்க புதுசு, இந்திய சமூகத்துக்கு சந்தேகம் கிடையாது. இங்க நம்ம பெண்களுக்கு அப்படி புருவத்தை ட்ரிம் பண்றது சினிமா நடிகைகள் மட்டும் தான் பண்ணுவாங்க, சாதாரண பெண்கள் கிடையாது. ஆனா அதை எப்படி மார்க்கெட் பண்ணா? ஐரோப்பாவில் லிப்ஸ்டிக் பூசுவதுக்கும் காஜல் பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் மை விற்கிறது, இந்த லிப்ஸ்டிக் வர்றது அதெல்லாம் இருக்கு பாத்தீங்க. அதை விட பெரிய சந்தை இன்னைக்கு இந்திய சந்தை எப்படி மாறிச்சு அது? அப்ப என்ன மாறிச்சுன்னா, இங்க உலக அழகில தேர்ந்தெடுக்கிறான் மல்டிநேஷனல்ஸ் கம்பெனிலாம் ஒன்னா சேர்ந்து அவன் என்ன பண்றான்னா, உலக அழகில தேர்ந்தெடுத்து முதல் முறையாக இந்தியாவுக்கு உலக அழகி பட்டம் சுஸ்மிதா சென் ஒரு பெண்ணுக்கு கொடுக்குறான். அதுக்கு பின்னால ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பின்னணியில வருது, அது வந்து கொக்கோ கோலா. கொக்கோ கோலா மாடலை வந்து போறாங்க. அவங்க கொக்கோ கோலா மட்டும் கொண்டாந்து இங்க பிரபலப்படுத்தல, அவங்க காஸ்மெட்டிக் கம்பெனிகளை அவங்க ப்ரமோட் பண்ணுது. அப்ப இங்க சும்மா அவங்க வந்து அழகி போட்டி இந்தியாவில் இருக்கிற பெண்கள்லாம் அழகின்றதுக்கெல்லாம் கொடுக்கல, அதுக்கு பின்னால அழகிகளுக்கு பின்னால அவங்க சர்வதேச வணிகத்தை கொண்டு வந்து விடுறான். அவங்க கொக்கோ கோலாவோட என்ன பண்றாங்கன்னா, காஸ்மெட்டிக் வருது இந்திய பெண்கள் மத்தியில, ஒரு இந்திய பெண் அழகா வந்திருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவளுக்கு பின்னால வருது. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராய், அவன் இன்னொரு போட்டி கம்பெனி பெப்சி என்ன பண்ணா, அந்த மகள் ஒரு பாட்டில குடிச்சு உலக அழகி போட்டி தேர்ந்தெடுத்துட்டான். அப்ப இந்திய பெண்களை உலக அழகிகளாக தேர்ந்தெடுத்ததுக்கு பின்னால் இந்தியாவில் இருக்கிற எளிய கோடிக்கணக்கான பெண்களோட டார்கெட் அதுல இருந்துச்சு. அப்படிதான் கொடுக்கும், சும்மாலாம் உலக அழகி போட்டுக்கல. அதுக்கு பின்னால் சந்தைப்படுத்தப்படுது. இங்க எங்க பார் பியூட்டி பார்லருங்கிற கான்செப்ட் இங்க கிடையாது. இங்க வந்ததுக்கு பிற்பாடு அழகியால வந்ததுக்கு பிற்பாடு அழகி போட்டி அது இது நீங்க வந்ததுக்கு பிற்பாடு எல்லா பெண்கள் மத்தியிலும் வந்து இன்னைக்கு டீ கடையை விடும் அதிகமான பியூட்டி பார்லர் இந்தியாவில் இருக்குது. சின்ன சின்ன நகரங்கள்ல ஊர்கள்லாம் கூட பியூட்டி பார்லர் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம காஸ்மெட்டிக் பயன்படுத்துற பெண்களா மாத்திட்டாங்க. சாதாரணமான ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போற பெண்கள்ல இருந்து படிப்பறிவு பெருசா இல்லாத பெண்கள் வரைக்கும் தன்னை அலங்கரிச்சுக்கணுங்கிறதும், அதே மாதிரி கல்யாணத்துக்கு வித்தியமான மேக்கப் போட்டுக்கணுங்கிறதும், அப்புறம் ப்ரீ வெட்டிங்க்கு ஒரு மேக்கப் போடுறதுங்கிறது, நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு மேக்கப் போடுறதுல எங்க இருந்து வந்ததுங்கிறீங்க? காஸ்மெட்டிக் கம்பெனிகள் மைண்டை மாத்திட்டான். இங்க அழகு சாதன பொருட்களை விற்பதற்கு இப்படி இருந்தாதான் நீ அழகா இருக்க முடியும்னு.